யமனாக மாறும் அலுமினிய பாத்திரங்கள். ஏன் இது யமனாக மாறும் என்று கூறுகிறேன் என்றால், இந்த அலுமினிய பாத்திரங்களில் சமைப்பதனால் ஏற்படும் பிரச்சனைகள் என்னவென்று பார்ப்போம். பிறகு ஏன் சொல்கிறேன் என்று நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். அலுமினிய பாத்திரங்களை வாங்கும் போதும் பயன்படுத்தும் போதும் என்னென்ன சில விஷயங்களை நாம் பின்பற்ற வேண்டும் என்பதனை நிபுணர்கள் குறிப்பிடுவதை நாம் இப்பொழுது பார்ப்போம். இன்றைய காலகட்டத்தில் அலுமினிய பாத்திரங்கள் இல்லாத சமையலறைகள் இந்தியாவில் காணுவது அரிது. ஏனென்றால் அனைத்து இல்லங்களிலும் அலுமினிய பாத்திரங்கள் ஏதேனும் ஒரு விதத்தில் சமையலறையை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அலுமினிய பாத்திரங்கள் குறைவான எடை, மலிவான விலை மற்றும் நீடித்து உழைக்கும். இந்த காரணங்களால் அடித்தட்டு மற்றும் நடுத்தர மக்களினால் அதிகம் இந்த வகை பாத்திரங்கள் வாங்கி பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இதனால் வரும் மாபெரும் ஆபத்தை ஒருபோதும் அவர்கள் அறிந்திருக்க மாட்டார்கள். இதை பயன்படுத்தும் போதும் வாங்கும் போதும் மிகவும் கவனத்துடன் இருக்க வேண்டும். சில நாட்களுக்கு முன்பு மும்பையை சேர்ந்த நபர் ஒருவர் மூட்டில் வலி, மறதி, உடல் சோர்வு, கை கால்கள் மரத்து போதல் ஆகிய பிரச்சனைகளுடன் மருத்துவரை அணுகிய போது அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவருடைய ரத்தத்தில் ஒரு டெசிலிட்டருக்கு 22 மைக்ரோகிராம் அளவிற்கு லெட் எனும் நச்சு கலந்திருப்பதை கண்டறிந்தனர். இதை குறித்து மருத்துவர்கள் அவரிடம் விசாரணை செய்த பொழுது அவருடைய மனைவி BIS அங்கீகாரம் பெறாத ஒரு குக்கரை கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்தது தெரிய வந்தது. அப்பொழுது மருத்துவர் அவர்களுக்கு புரிந்தது, இந்த அலுமினிய பாத்திரம் தான் இவர் ரத்தத்தில் கலந்த நச்சை இதுக்கு காரணம் என்றார். இந்த சம்பவம் பலரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அலுமினிய பாத்திரத்தில் சமைக்காதீர்கள் என்று மருத்துவர்களும் பல ஆராய்ச்சியாளர்களும் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றனர். இருப்பினும் அவர்கள் இல்லத்திலும் அதனுடைய அலுமினிய பாத்திரங்களை புழக்கத்தில் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அந்த அளவுக்கு அலுமினிய பாத்திரங்கள் இந்திய மக்களின் சமையலறையை ஆளுமை செய்கிறது. முடிந்தவரை அலுமினிய பாத்திரங்களை தவிர்த்துவிட்டு இரும்பு அல்லது ஸ்டீல் பாத்திரங்களை பயன்படுத்தவும். இந்த அலுமினிய பாத்திரங்கள் குறிப்பிட்ட காலத்திற்கு பின் தேய்மானம் அடைகிறது. அதனால் அதில் கீறல்களும் கோடுகளும் ஏற்படுகிறது. இதிலிருந்து வெளிவரும் துகள்கள் மெல்ல மெல்ல சிறியதாக அன்றாட சமையல்களில் வழியே நமது உடலுக்குள்ளும் சென்று கொண்டே இருக்கிறது. இதனால் அந்த லெட் எனும் நச்சு கொஞ்சம் கொஞ்சமான நம்ம ரத்தத்தில் கலந்து நமக்கு பல பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. இந்த அலுமினிய நச்சு நம் ரத்தத்தில் அதிக அளவில் கலப்பதினால் எலும்பு, சிறுநீரகம், மூளை நரம்பு போன்ற மற்றும் பல உறுப்புகளை பாதிப்படைய செய்கிறது. இதனால் உடலுக்கு பல பாதிப்புகள் வருகின்றது. இதனால் மறதி, வயிற்றுப்போக்கு, கோமா, ஏன் இறப்பு வரை நம்மை கொண்டு செல்லும். மேலும் லெட் அளவு அதிகமானால் மலட்டுத்தன்மையும் ஏற்படும். இதனால் குழந்தையின்மை பிரச்சனைகளும் அதிகமாகின்றது. முறையாக தரக்கட்டுப்பாட்டுக்கு உட்படுத்தப்படாத அலுமினிய பொருட்களை வாங்கி பயன்படுத்துவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். மேலும் BIS அங்கீகாரமில்லாத அலுமினிய பாத்திரங்களை வாங்கி பயன்படுத்துவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். ஆனால் நடுத்தர மக்கள் வேறு வழி இல்லாமல் மலிவாய் கிடைக்கிறது என்ற காரணத்தினால் பழைய துணிக்காரர்களுக்கு துணிகளை போட்டு அவர்கள் கொண்டு வரும் அலுமினிய பாத்திரங்களை வாங்கி சமையலுக்கு பயன்படுத்துகின்றனர். ஆனால் அந்த பாத்திரங்கள் BIS அங்கீகாரம் பெற்ற அலுமினியங்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. எனவே மக்கள் விழிப்புடன் செயல்பட வேண்டும். மனிதனின் அடிப்படையான தேவைகளில் ஒன்றான உணவு இன்றைய காலங்களில் பெரும் அலுது விஷங்களாகவே மாறிவிட்டன. எனவே மக்களாகிய நாம் விழிப்புடன் செயல்பட வேண்டும். நீங்கள் பயன்படுத்தும் அலுமினிய பாத்திரங்களில் கீறல்களோ கோடுகளோ இருந்தால் அவற்றை நிராகரிப்பது நல்லது. அவற்றிற்கு பதில் வேறு புதிய பாத்திரங்களை பயன்படுத்தலாம் அல்லது இரும்பு, ஸ்டீல் பாத்திரங்களை பயன்படுத்தலாம். அலுமினிய பாத்திரங்களில் எலுமிச்சை பழத்தை போட்டு தேய்த்து கழுவுவதை அறவே தவிர்த்து விடுங்கள். மேலும் அலுமினிய பாத்திரங்களில் உணவுகளை போட்டு குளிர்சாதன பெட்டியில் வைப்பதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இதனால் அலுமினியம் வேதிவினைக்கு உட்பட்டு நச்சுத்தன்மையை வெளியிடும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. முடிந்தவரை அலுமினியத்தை தவிருங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள்.